என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய். படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நரம்தேனே சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. தன்னை திருத்த வேண்டும் என்று யாரும் முனைப்பு காட்டுவதில்லை. ஆனால் தன்னை யாரும் வசை கூறிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஊரும் உலகமும் என்னை எள்ளி நகையாடக்கூடாது என்பதில் அவர்களுக்கு ஒரு அக்கறையும் இருக்கும், கரிசனமும் இருக்கும். நல்லதுதான், யாரும் வசை பாடக்கூடாது, நம்மை இகழக்கூடாது, நம்மை எள்ளக்கூடாது என்று ஒருவன் கருதினால் அந்த கருத்திலே ஆயிரம் நியாயங்கள் அணிவகுத்து நிற்பதை நான் அறியாமல் இல்லை. அப்படி கருதுவதற்கு உனக்கு உரிமை இருக்குமானால் நீ கள்ளமில்லாதவனாக இருக்க வேண்டும். சில பேருக்கு கண்கள் இருக்கிற இடத்தில் புண்கள், சில பேருக்கு மூளை இருக்கிற இடத்தில் கொழுப்பு, சில பேருக்கு உள்ளம் இருக்கிற இடத்தில் பள்ளம். நீ கள்ளமில்லாமல் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய நெஞ்சில் ஒரு கள்ளம் பள்ளி கொண்டு கிடக்கிறது. ஆனால் உன்னை யாரும் பழிக்கக்கூடாது என்று கருதுகிறாய். என்னுடைய மனச்சாட்சி தெளிவாக இருக்கிறது என்று நீ உன்னை நம்புகிறாயா? நீ ஊரை திருத்த முயற்சிக்கிறாய், உலகை திருத்த முயற்சிக்கிறாய், உன்னை திருத்த முயற்சிக்கிறாயா? உன்னை யாரும் எள்ளி நகையாடக்கூடாது என்று நீ காட்டுகிற கரிசனத்திற்கு முதலில் உன்னுடைய உள்ளம் ஒரு பளிங்கு போல் தெளிவாக இருக்கிறதா? இல்லையே. அப்படி என்றால் உன்னை வஞ்சிக்கத்தானே செய்வார்கள், வசை பாடத்தானே செய்வார்கள். ஆகவே உள்ளத்தில் கள்ளமில்லாமல் வாழுகிற வாழ்க்கை தான் அர்த்தமுள்ள வாழ்க்கை. உள்ளத்தில் கள்ளமில்லாமல் வாழ்வதற்கு வான்புகழ் வள்ளுவர் நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்க தன்னெஞ்சு. எள்ளாமை கள்ளாமை என்ன பொருத்தம் பார்த்தீங்களா? இதுதான் திருக்குறள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.